ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. bakthi mayam நேயர்களுக்கு தெய்வ சங்கல்ப அருள்வாக்கு மையத்திலேருந்து கார்த்திகேயன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது குரு பயிற்சி. குரு பயிற்சியோட பலன்களை நம்ம நிறைய சேனல்களில் விஷயங்களில் பார்த்துட்டோம். இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது இந்த குரு பயிற்சியில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எந்தெந்த விஷயங்களை தவிர்க்கணுன்றதை மட்டும் இந்த பதிவில் நம்ம பார்க்கணும். நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி குரு வணக்கம். தாய் தந்தையர் பாதம் பணிந்து, குருமார்கள் பாதம் பணிந்து, குலதெய்வம் பாதம் பணிந்து, தத்தாத்திரேயர் பாதம் பணிந்து, இஷ்ட தெய்வங்கள் பாதம் பணிந்து, உபாசனை தெய்வங்கள் பாதம் பணிந்து, பஞ்சபூதங்கள் ஆசீர்வாதத்துடன் நிகழ்ச்சிக்குள்ள போகிறோம். வணக்கம். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இந்த குரு பயிற்சி. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி கட்டாயம் வெளிநாடு செல்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் திறந்திருக்கு. அதை சரியான நேரத்தில் இந்த நேரத்தை நீங்கள் உபயோகப்படுத்திக்கோங்க. அடுத்தது கடன் கேட்குற இடத்துலலாம் கடன் கிடைக்கும். ஆனால் கடன் வாங்குறதுல ரொம்ப கட்டுப்பாட்டோட இருங்க. கடன் வாங்கி இந்த நேரத்தில் நீங்கள் வாங்குற கடன் அது பெருங்கடனாக மாறி உங்களை சிக்கலில் மாட்டி விட்டுரும், பார்த்துக்கோங்க. வாகனம் வாங்கணும்னு ரொம்ப நாளாக கனவு கண்டுகிட்டு இருந்தவங்களுக்கு இது வாகனம் வாங்குறதுக்கு சரியான நேரம், வாகனம் வாங்கலாம். அதே நேரம் வாகனம் ஓட்டும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். சிறு சிறு விபத்துகள் ஏற்படுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால வாகனம் ஓட்டிகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது. வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை சிவாலயங்களுக்கு செல்வதும் படிக்கிற குழந்தைங்களுக்கு உதவி பண்ணுறதும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்கும். சிவாலயம் வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமையில போயிட்டு சிவாலயங்களுக்கு போகிறதுல ரொம்ப விசேஷம். இந்த நேரத்தில் பண்ணுங்க. உறவுகளில் நிறைய ஏமாற்றம் இருக்கும். உறவினர்கள்கிட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணணும் அப்படின்றத ஷேர் பண்ணி நமக்கு சிக்கலாக ஆகிடும். அதனால உறவினர்கிட்ட ரொம்ப கவனமாக கையாளுங்க. உறவினர்களால் ஏமாற்றம் அடையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் மிதுன ராசிக்காரங்க பார்த்துக்கிட்டாங்கன்னா இந்த குரு பயிற்சி சுமூகமாக இருக்கும்.